சின்ன ராசாவே சிட்டரும்பு என்ன கடிக்குது, உன்னை சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குது. வாங்கின பூவும் பத்தாது, வீசுற காத்தும் நிக்காது. அட மூச்சுக்கு மூச்சுக்கு ராவெல்லாம் பேச்சுக்கு ராசாவே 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 சிட்டரும்பு என்ன கடிக்குது, உன்னை சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குது. அக்கா மக பாட்ட கேட்டு முக்காமலம் பூவ நீட்டு, அக்காலத்து கோட்டை போட்டு நிக்காத நீ ரொம்ப லேட்டு. கொஞ்சம் பொறுமானே கொல்லிமலை தேனே, காத்திருக்கேன் மீனே தூண்டில் இட நானே. அட மாமாவே வாயா நான் கூட ஒரு மாமாங்கம் போச்சே நான் வாட. அட மூச்சுக்கு மூச்சுக்கு ராவெல்லாம் பேச்சுக்கு ரோசாவே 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 சிட்டரும்பு ஒன்ன கடிக்குதா. தெக்காலதான் மேயும் காத்து தென்னை மர கீத்த பார்த்து உக்காந்துதான் தாளம் போடும் உன்னுடைய ராகம் பாடும். உச்சியில ஓரம் வெயில் தாழும் நேரம் ஊத்து தண்ணி போல என்ன பூரும். சிறு பாவாட சூடும் பூந்தேரு, இது பூவாட வீசும் பாலாறு. அட மூச்சுக்கு மூச்சுக்கு ராவெல்லாம் பேச்சுக்கு ராசாவே சிட்டரும்பு என்ன கடிக்குது, உன்னை சேராம அடிக்கடி ராத்திரி துடிக்குது. வாங்கின பூவும் பத்தாது, வீசுற காத்தும் நிக்காது. அட மூச்சுக்கு மூச்சுக்கு ராவெல்லாம் பேச்சுக்கு ரோசாவே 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 சிட்டரும்பு ஒன்ன கடிக்குதா.